இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Python virtual environment creation, activate, அப்புறம் deactivate எப்படி பண்ணலாங்கிறது பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு வந்து virtual environment என்ன, என்விரான்மெண்ட் என்னென்னா ஒரு ஒரு ரெண்டு ப்ராஜெக்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ப்ராஜெக்ட் ஏ, ப்ராஜெக்ட் பி, ரெண்டு ப்ராஜெக்ட்டையும் ஒரே டைமில் நம்ம ஒர்க் பண்ணுறோம். ப்ராஜெக்ட் ஏல வந்து ஒரு சில லைப்ரரிஸ் யூஸ் பண்ணுறோம், ப்ராஜெக்ட் பியில் ஒரு சில லைப்ரரிஸ் யூஸ் பண்ணுறோம். இப்போ ப்ராஜெக்ட் ஏல இருக்க லைப்ரரி வந்து வெர்ஷன் வந்து 1.0, அதே லைப்ரரி வந்து ப்ராஜெக்ட் 2வில் வந்து 2.1 யூஸ் பண்ணுறோம். அப்படி யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வந்து என்விரான்மெண்ட் க்ரியேட் பண்ணி யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு எந்த கான்ஃப்ளிக்ட்டும் வராது, ப்ராஜெக்ட் வந்து ப்ராப்பராக ரன் ஆகும். அதுக்கு தான் வந்து virtual environment யூஸ் பண்ணுறாங்க. அது எப்படி நம்ம க்ரியேட் பண்ணலாம்னா Python 3, நான் Python version 3ன்னு யூஸ் பண்ணுறேன். ஈவன் நீங்கள் Python use பண்ணலாம். -m virtual environment venv, environment name வந்து நான் myenvன்னு க்ரியேட் பண்ணுறேன். ஹிட் என்டர் கொடுக்குறேன். ஸோ இது க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம போய் என்னோடய டைரக்டரியில் பார்த்துட்டோம்னா myenvன்னு க்ரியேட் ஆகிருக்கு. அதில் ப்ராஜெக்ட் ஃபைல்ஸ் எல்லாமே, இந்த லைப்ரரி ஃபைல்ஸ் எல்லாம் க்ரியேட் ஆகிருக்கு. அது எப்படி ஆக்டிவேட் பண்ணலான்னா, இதில் பின்னில் ஒரு ஃபோல்டர் இருக்குது, அதில் ஆக்டிவேட்னு ஒன்று இருக்குது. இதை நம்ம ரூல் கொடுத்து டெர்மினலில் கொடுத்து நம்ம என்டர் கொடுத்தோம்னா ஆக்டிவேட் ஆகிடும். எப்படி இப்போ இது வந்து நான் மேக் யூஸ் பண்ணுறேன். மேக்கில் எப்படி கொடுக்கலாம்னா சோர்ஸ்ன்னு கொடுக்குறாங்க. Source myenv/bin/activate அப்படின்னு கொடுத்து என்டர் கொடுக்குறேன். ஸோ இங்கே பார்த்துட்டிங்கன்னா நம்ம என்விரான்மெண்ட் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. ஐ மீன் நம்ம ஆல்ரெடி என்விரான்மெண்ட் வந்து க்ரியேட் பண்ணோம் மை என்னன்னு சொல்லிட்டு அந்த மைஎன்குள்ளே நம்ம உள்ளே போயிட்டோம். இது வந்து இந்த சோர்ஸ்னு வந்து கீவேர்டு யூஸ் பண்ணுவோம் இதுலனா மேக்கு லினக்ஸில். அதே வந்து இப்போ நீங்கள் விண்டோஸ் யூஸராக இருந்தீங்கன்னா ஜஸ்ட்டு இது மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதும், சோர்ஸ் தேவையில்ல. ஜஸ்ட் இந்த லொக்கேஷன் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஆக்டிவேட் ஆகிடும். எப்படி டீஆக்டிவேட் பண்ணலான்னா டீஆக்டிவேட் அப்படின்னு நீங்கள் ஜஸ்ட் டைப் பண்ணாவே அது ரிமூவ் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து virtual environment எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஆக்டிவேட் பண்ணுறது, டீஆக்டிவேட் பண்ணுறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட கருத்து இந்த கமெண்ட் செக்ஷன் சொல்லலாம்.